உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி அதற்குண்டான பலனை பார்க்க போறோம். இதற்கு முன்னாண்ட குரு பெயர்ச்சி பலனை பார்த்திருந்தோம். அதே சமயத்தில் இந்த குரு பகவான் வக்கரமாகிறார். எப்ப வக்கரமாகிறார்னா அக்டோபர் 9ஆம் தேதி வக்கரம் ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அந்த வக்கர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 3 to 4 மாசம் ஆகுது. அப்ப இந்த 4 மாத காலத்துக்கும் இந்த குரு பகவானுடைய வக்கரங்கள் மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இந்த பலன் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்ப மேச ராசிக்கு 9, 12க்குரிய கிரகம் குரு பகவான். அப்ப இந்த குரு பகவான் ஆகப்பட்டது வக்ரம் ஆனதுனால மேச ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்க போகிறது? அப்ப அந்த குரு பகவான் வக்ரம்னா இப்ப குரு ரிஷபத்தில் இருக்கிறாரு, வக்ரம் அடைகிறாருன்னா பின்னோக்கி வருதல் தான் வக்ரம். அப்ப அந்த பின்னோக்கி அந்த ராசியை தாண்டிறாரா அப்படின்னா இல்ல, அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை தான் அவர் வந்துட்டு இருக்கிறாரு. அப்ப இதனால அந்த குரு பகவான் ரிஷபத்திலே இருக்கிறாரு. அப்போ மேச ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 9ஆம் இடத்துக்குரிய 12ஆம் இடத்துக்குரிய குரு பகவான் 2ஆம் இடத்துல இருப்பது நல்லது. இது வக்ரம் அடைஞ்சால் எப்படின்னு கேட்டீங்கன்னா, வக்ரம்ங்கிறது கொஞ்சம் வேகமாக செயல்படுதல். அப்போ இந்த சமயத்துல உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரம் அடைஞ்சு கெடுதலை பண்ணிடுவாரா அப்படின்னா கண்டிப்பாக கெடுதலை பண்ண மாட்டாரு. அப்ப அந்த கெடுதலை பண்ண மாட்டாரு. ஆனா நீங்க செய்யக்கூடிய செயல்களை கொஞ்சம் வேகமாக செய்ய வைப்பாரு. அப்படி வேகமாக நம்ம செய்யும் போது கொஞ்சம் நம்ம பதட்டம் அடைஞ்சிருவோம். அந்த வேகத்துல நம்ம கொஞ்சம் தடுமாறிடுவோம். அப்ப அந்த வேகம் பார்க்க போனா நம்மளுக்கு சில குழப்பங்களை கொடுக்கும். அப்போ ஒரு விஷயம் செய்யும் போது நாம அந்த வேகம் இல்லாமல் கொஞ்சம் நிதானத்தோடு அந்த நிதானத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இல்லை இப்ப வீட்டுல ஒரு ஆர்கியூமெண்ட் பண்றீங்க, அப்ப அந்த ஆர்கியூமெண்ட்லயே பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த லிமிட்டை தாண்டி பேசக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப அந்த அளவுக்கு அந்த கோபம், அந்த டென்ஷன், இந்த மாதிரி சூழ்நிலையில் ஆப்பட்டது உங்களை அங்கே கெட்டவன் ஆக்கிரும். அப்ப அந்த சமயத்துல நம்ம நிதானமாக பேசிக்கொள்வது நல்ல விஷயம். இது போக ஒரு இடம் வாங்குறோம், அந்த இடத்த அவசர அவசரமா நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்ப அந்த சமயத்துல அந்த இடத்த வாங்கி டாக்குமெண்ட் கிளியரா செக் பண்ணாமல் அப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். அப்படி பண்ணும்போது அதுல சில பிரச்சனைகள் இருக்கும். அப்ப இது மாதிரி நம்ம சில குழப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல நாம வந்து கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்ல விஷயம். அப்போ இது 12ஆம் இடத்துக்குரிய கிரகம் குரு பகவான். அப்போ நமக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதுதான் செய்வார், விரைய செலவுகளை கொடுப்பாரு. அப்ப அந்த விரைய செலவுகள் ஆப்பட்ட நம்ம சுப செலவுகளாக நம்ம மாத்திக்கணும். அப்போ வந்து நம்ம ஒரு கிரயம் பண்றது, இல்லை ஒரு கல்யாணம் பண்றது, ஒரு காது குத்து விசேஷம், இந்த மாதிரி நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம். அப்ப எதை பண்ணினாலும் கொஞ்சம் நிதானமாக செய்வது நல்ல விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த 9ஆம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி உங்களை என்னைக்குமே சிக்கல்ல போய் விடமாட்டாரு. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் ஆகப்பட்டது மேச ராசிக்காரங்களை, மேச ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலரையும் எந்த ரூபத்திலையும் சிக்கல்ல விடமாட்டாரு. அப்ப அந்த சிக்கல்ல இருந்து நீங்கள் தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் உங்களுக்கு காட்டுவார் ஒழிய உங்களை சிக்க வைக்க மாட்டாரு. ஆனா இந்த சமயத்துல நீங்கள் பதட்டம் அடையாமல் இருப்பது நல்ல விஷயம். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டயத்துல நீங்கள் செய்யக்கூடாத காரியங்கள் அப்படின்னா ஒரு வரவு செலவு பண்றது, ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குவது, முடிஞ்ச வரைக்கும் 90% கடனே வாங்கக்கூடாது. அப்படி கடனே வாங்கினாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானமாக அவங்க என்ன கண்டிஷன் போடுறாங்க அதை எல்லாமே யோசனை பண்ணி வாங்கி கொள்வதுதான் சிறந்தது. அதே சமயத்துல உங்ககிட்ட பணம் இருக்குது, அந்த பணத்தை கையாள்வதிலும் கொஞ்சம் கவனம் தேவை. பணத்தை வந்து நீங்க ஏதோ ஒரு இடத்துல வச்சிருப்பீங்க, அதை மறந்துருப்பீங்க, வீடெல்லாம் தேடுவீங்க, கண்டிப்பா அந்த பணம் கிடைக்காது. அப்ப இதனால் டென்ஷனை வீட்டில் உள்ளவங்க மேல சண்டைக்கு போறது, இந்த மாதிரி குழப்பங்கள் உருவாகும். அதே மாதிரி அஃபீஷியலா அதே மாதிரிதான் ஆபீஸ்ல பணம் ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம வேலையாட்களை சந்தேகப்படுறது, அப்போ வந்து அவங்க மேல நம்மளுக்கு வந்து அதிருப்தி உருவாகும். அப்போ வந்து கொஞ்சம் டைம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பணம் கிடைச்சிரும். அப்ப அந்த அதிருப்தி குறையும். அப்ப அந்த சமயத்துல அவங்க பாதிக்கப்பட்டுருவாங்க. அப்ப அவங்க உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கை வீணாகும். அப்ப இந்த மாதிரி சமயத்துல கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்லது. அது போக வந்து இப்ப பேங்க் சம்பந்தப்பட்டது, லோன் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்திலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த சமயத்துல வந்து குழந்தை பாக்கியம் மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தாராளமாக செய்யலாம். இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போறோம், ஒரு பொண்ணு கேட்க போறோம், இந்த மாதிரி சமயத்துல கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே சமயத்துல மாப்பிள்ளையும் அதே மாதிரிதான். பொண்ணை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிடலாம், மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணையை பிடிக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். அப்ப அங்கே நம்ம வேண்டான்னு சொல்லியிருப்போம், மீண்டும் வேணும்னு சொல்லி போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால கொஞ்சம் ஃபர்ஸ்ட்லயே கொஞ்சம் நிதானமாக பார்த்து ஒரு நல்ல முடிவை எடுத்துக்கொள்வது நல்ல விஷயம்.
அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசிக்கு இந்த குரு பகவான், இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சிகளாகப்பட்டது கண்டிப்பாக நல்லதைத்தான் கொடுக்கும். ஆனா இந்த குரு வக்ரமானதுனால நிதானத்துடன் செயல்பட்டு அந்த வெற்றி வாய்ப்பை நீங்கள் அடையலாம். அப்ப இந்த மாதிரி சமயத்துல நம்ம வெளிநாடு போகணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சாதிக்கணும், இந்த மாதிரி வேகத்தில் உள்ளவங்களுக்கு கடந்த காலங்கள்ல தடுங்கல் பட்டு சில சோதனைகளும் சில பிரச்சனைகளும் ஆனவங்களாகப்பட்டது இந்த காலகட்டத்துல, இந்த குரு பகவானுடைய வக்ர காலகட்டத்துல கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த விஷா கிடைக்கும், அந்த வேலைக்கு போவீங்க, உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். இதன் மூலியமாக சக்சஸ் அப்படிங்கிற ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வந்து ஒருத்தருக்கு வேலையை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு வேலை போயிருச்சு, அந்த வேலை இந்த சமயத்துல கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது போக எனக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்குது, எனக்கு நான் வேலைக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னு தாராளமாக முயற்சி பண்ணலாம். அப்படி முயற்சி பண்ணினால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது வயதில் மூத்தவர்கள், இப்போ அவங்க வந்து பார்க்க போனால் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஏதாவது ஒரு காசு கையில் வச்சிருக்கிறேன், நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், என்னால் சும்மா இருக்க முடியாது, நான் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் கொஞ்சம் நிதானமாக யோசனை செய்து, ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து அவங்க அந்த பிஸ்னஸ் பண்ணுறது நல்ல விஷயம். கொஞ்சம் எதிர்பாராமல் நம்ப கூடாதவங்களை நம்பினாலும் பிரச்சனை வந்துடும். புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு அறிமுகமாகறாங்க, அவங்கள நம்பி நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுலேயும் குழப்பங்கள் உருவாகும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாம் எதையுமே அலசி ஆராய்ந்து அவசரம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக இந்த பீரியட்ல நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி கொள்வதோ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதோ நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண் பெண்கள் இருவருக்குமே அந்த பெண்களும் கணவர்கிட்ட கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். நிதானத்தை இழக்கக்கூடாது, நிதானத்தை இழந்து பேசக்கூடாது. அப்படி பேசும்போது குடும்பத்துல கொஞ்சம் சங்கடம், சலிப்புகள், குழப்பங்கள் உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் உங்களுடைய கணவருக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டாம். அப்ப அந்த அந்த அதை மட்டும் கொஞ்சம் நிதானம் பண்ணீங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே சமயத்துல மக்களும் தலையெடுத்து அந்த மக்கள் மூலியமாகவும் நீங்க ஒரு நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு மன நிறைவை நீங்க அடையக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அப்ப அந்த குரு பகவானுடைய வக்கர காலங்களாகப்பட்டது நம்மளுக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பத்தை தன்னை அறியாமலேயே உருவாகக்கூடிய காலகட்டம். அதை வந்து பார்க்க போனால் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டு நீங்களா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை குடும்ப தலைவருடைய அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்ல விஷயம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை கணிப்பது இந்த தசாபுத்திகள் தான். அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த எதிர்காலங்களாகப்பட்டது அந்த தசாபுத்தியை கொண்டுதான் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் எல்லாமே மாறி மாறி நடக்கும். அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.